வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பதிவுல சின்னஞ்சிறு அதிசயங்களுள் ஒன்றான எறும்புகளை பற்றி தான் நாம் காண இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
எறும்புகள் எறும்புகளை ஏன் நாம் சின்னஞ்சிறு அதிசயங்கள் என்று அழைக்கிறோம் சார்?
லிட்டில் wonders, எறும்புகள் உண்மையிலே சின்னஞ்சிறு அதிசயங்கள். பார்ப்பதற்கு இவ்வளவு நுட்பமாக தோன்றுகின்றன, ஆனா ஒரு மிகப்பெரிய பலம் கொண்டவை எறும்புகள். அதையும் தாண்டி ஒரு அற்புதமான சமூக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இன்னொன்று, நிறைய அவை பயன்படுத்தக்கூடிய உத்திகள் மனிதர்களே கற்றுக்கொள்ளக்கூடிய உத்திகள். ஸோ அதை பற்றிலாம் சுவையான தகவல்களோட இன்றைக்கு அதை பற்றி விவாதிக்கிறோம்.
அசாதாரணமான பலம் கொண்ட எறும்புகள் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அதை உதாரணத்தோடு எங்களுக்கு விளக்குனீங்கன்னா மிக சிறப்பா இருக்கும் சார்.
அதாவது இந்த சின்னஞ்சிறு எறும்புகள் அவற்றின் உடல் எடையுடன் ஒப்பிட்டால் பல மடங்கு அதிக எடை கொண்ட பொருட்களை தூக்குவதை கவனிச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு எறும்பு தன்னுடைய எடையை விட ஐம்பது மடங்கு அதிக எடை கொண்ட பொருளை தூக்கி செல்கிறது. ஒரு ஒரு கம்பாரிசன், இப்போ எழுபது கிலோ எடை கொண்ட ஒரு மனிதன் ஒரு ரெண்டாயிரம் கிலோ எடை கொண்ட ஒரு பெரிய பைக்கையோ ஒரு கடினமான பொருளையோ தூக்கிட்டு போற மாதிரி இது. ஸோ கற்பனை செய்யவே இன்ட்ரெஸ்டிங்கானது தான். பட் எறும்புகள் அந்த அளவு வலிமை கொண்டவை. இந்த மாதிரி லீப் கட்டர் Ants அப்படின்னு சொல்லுவாங்க, இலை வெட்டி எறும்புகள். நீங்க படங்கள்ல பார்த்துருக்கலாம். அந்த இலை வெட்டி எறும்புகள் தங்களை போல ஒரு ஐம்பது மடங்கு பெரிய ஒரு இலையை எளிதாக தூக்கி செல்கிறது. ஒவ்வொரு எறும்பும் அப்படி பெரிய பெரிய இலையை தூக்கிட்டு போறதை பார்த்துருக்கோம். அதே மாதிரி தனித்தனி எறும்புகள் மட்டும் இல்லை, சில நேரத்தில் எறும்புகள் கூட்டாக சேர்ந்து ஒரு பெரிய தங்களை விட பல மடங்கு பெரிய எடை கொண்ட குச்சியையோ இலையையோ இழுத்து செல்றதெல்லாம் பார்க்குறோம். இது வந்து ஒரு ஒரு இருபது பேர் சேர்ந்து ஒரு லாரியை இழுத்துட்டு போற மாதிரி ஒரு கூட்டு முயற்சியில் எறும்புகள் இழுத்து செல்வதையும் பார்க்கிறோம். அந்த மாதிரி ஒப்பீட்டளவில் மிக சிறிய மிக குறைந்த எடை கொண்ட எறும்புகள் தங்களை விட வலிமையான பொருட்களை இழுத்து செல்வதுங்கிறது அதனுடைய ஒரு நேச்சர். அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவற்றினுடைய உடல் அமைப்பு, தசை அமைப்பு போன்றவை.
எறும்புகளினுடைய இந்த சமூக அமைப்பு எந்த வகையில் செயல்படுகின்றது சார்?
எறும்புகளின் சமூக அமைப்புங்கிறது ஒரு தெளிவான டிவிஷன் ஆஃப் லேபர் கொண்ட ஒரு கூட்டமைப்பு. கிட்டத்தட்ட தேனீக்களின் கூடு போன்றதுதான். இதுலையும் மூன்று வகையான எறும்புகள் இருக்கும். ஒன்று ராணி எறும்பு, அடுத்து வேலைக்கார எறும்பு, அடுத்து ஆண் எறும்பு. ராணி எறும்பு சில ஆண்டுகள் உயிர் வாழக்கூடியது. தினந்தோறும் பல நூற்றுக்கணக்கான முட்டையிட்டு புதிய எறும்புகளை உருவாக்கக்கூடியது. அடுத்தது வேலைக்கார எறும்புகள், இந்த பெண் எறும்புகள். இவைதான் எறும்பு கூடு கட்டுவதற்கும் உணவு சேகரிப்பதற்கும் புதிய எறும்புகளை உணவிட்டு வளர்ப்பதற்கும் எல்லா வேலைகளுக்கும் இந்த வேலைக்கார எறும்புகள் தான் பொறுப்பு. ஆண் எறும்புகள் பெரும்பாலும் இறக்கை கொண்ட எறும்புகள். இந்த எறும்புகள் ராணி எறும்புடன் இனப்பெருக்கம் செய்து அது அத்துடன் இறந்து விடுகின்றன. எறும்பு கூட்டின் இன்னொரு முக்கியமான அம்சம், அங்கே வந்து கூட்டு முடிவுகள் எடுக்கப்படுகிறது. குறிப்பா இந்த வேலைக்கார எறும்புகள் சொல்றோம் இல்லையா, இவை வந்து ஒரு புதிய கூடை வந்து கூட்டை வந்து இடம் மாற்றணும்னு சொன்னா எங்க எங்க போய் புதிய கூட்டை கட்டலாங்கிறதெல்லாம் குரூப்பா போய் விசிட் பண்ணி முடிவெடுக்கிறதா சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிஸ்டமேட்டிக் காலனி அமைப்பு தான் எறும்புகளுடைய கூட்டு சமூக அமைப்பு.
எறும்புகளினுடைய இந்த தொடர்பு முறைகளை பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
எறும்புகள் வந்து நடனங்கள், சிறு சைகைகள், சிறிய ஒலி எழுப்புதல் போன்ற பல்வேறு தொடர்பு முறைகளை கொண்டிருக்கின்றன. இன்னொரு முக்கியமான கம்யூனிகேஷன் மெத்தட் வந்து அவற்றின் உடலில் இருந்து உருவாகக்கூடிய ஃபெரமோன்ஸ் என்ற ஒரு ஒரு ரசாயன கம்யூனிகேஷன். குறிப்பா உணவு எங்க இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மற்ற எறும்புகளுக்கு கம்யூனிகேட் பண்றதுக்கு அந்த எறும்புகள் அந்த ஃபெரமோனை சிறிய அளவில் அங்கங்கே விட்டு செல்கின்றன. ஸோ புதிய எறும்புகள் அந்த வழித்தடத்தை எளிதாக கண்டுபிடித்து விடுகின்றன. இந்த மாதிரி இந்த குட்டி எறும்புகள் தங்களுக்கிடையே பல்வேறு முறை தொடர்பு முறைகளை கொண்டிருக்கின்றன.
எறும்புகள் என்றாலே உழைப்பு நாம் என்று நாம் சொல்கின்றோம். அந்த வகையில எறும்புகளினுடைய உழைப்பு மற்றும் ஒத்துழைப்பை பற்றி விளக்கமா சொல்லுங்க சார்.
நீங்க சொன்ன மாதிரி எறும்பு என்றாலே உழைப்பு, ஏன்னா ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணுங்கிற மாதிரி இந்த வேலைக்கார எறும்புகள் அவற்றுடைய பாத்திரம் அற்புதமானது. எந்த நேரமும் உழைப்பு, தங்களுடைய கூட்டை உருவாக்குவது, புதிய எறும்புகளை பராமரிப்பது, உணவு தேடி கொண்டு வந்து சேர்ப்பது, தேவைப்பட்டால் புதிய எறும்பு புற்றை உருவாக்குறது, இந்த மாதிரி எனி டைம் ஆக்டிவ் தான். ஸோ எறும்புகள் என்றாலே எந்த நேரமும் உழைப்பு. அது மட்டும் இல்லை, கூட்டு உழைப்பு, உத்திகளுடன் உழைப்பு, இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அம்சம், சில பள்ளங்களை கடப்பதற்கு அவை எறும்புகளே ஒரு பாலமாக அமைகின்றன. ஏன்னா ஒரு நூற்றுக்கணக்கான எறும்புகள் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு பாலத்தை அமைத்து அதற்கு மேல ஆயிரக்கணக்கான எறும்புகள் கடந்து செல்வங்கிறது எறும்பு உயிரினத்தின் மட்டுமே பார்க்க முடியும். அந்த மாதிரி புதிய உத்திகள் அதெல்லாம் எறும்புகள் இயல்பாக பின்பற்றுகின்றன. உழைப்பு, ஒத்துழைப்பு இவை வந்து எறும்புகளிடமிருந்து மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். மண் காற்றோட்டம், மண் வளம் இவற்றை மேம்படுத்துவதில் எறும்புகளின் பங்கு மகத்தானது. ஸோ அந்த வகையில் பயிர் உற்பத்திக்கும் எறும்புகள் மிகப்பெரிய சேவை செய்கின்றன. அதே போல விதை பரவலுக்கும் பூச்சி கட்டுப்பாட்டுக்கும் கூட எறும்புகள் மிகப்பெரிய பங்காற்றுகின்றன. அந்த வகையில் பயிர் வளர்ச்சிக்கு பெருமளவில் உதவுவதன் மூலமாக மனித குலத்துக்கும் பெரும் சேவை செய்கின்றன எறும்புகள்.
சின்னஞ்சிறு அதிசயங்கள் ஆகிய எறும்புகளினுடைய மகத்துவத்தை பற்றியும் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகளை பற்றியும் மிக அழகா எடுத்து சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி ஆர்த்தி.